நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று விவசாயத்தோடு தொடர்புடைய வீட்டு புழங்கு பொருளான பத்தாயம் குறித்து இப்பதிவில் காண்போம். வீட்டில் பத்தாயம் ஒன்று இருந்தது. அதன் மீதுதான் எங்கள் தாத்தா படுத்திருப்பார். அவருடைய மொத்த தளவாடமும் அதன் மீதுதான் இருக்கும். பணம், பத்திரம் எல்லாவற்றையும் பத்திரமாக அதனுள் தான் வைத்திருப்பார். பத்தாயம் பார்ப்பதற்கு 3 அடி உயரமும் 8 அடி நீளமும் உடையது. அதன் மீது கதவு போன்ற ஒரு அமைப்பு உள்ளது. அதனை பூட்டி சாவி எடுத்து வைத்துக்கொள்ளலாம். அதன் வழியாக தான் நெல்லை எடுக்கவும் போடவும் செய்வார்கள். அதிலிருந்து 40 மூட்டைகள் வரை நெல்லை அள்ளி தாத்தா விற்றதை நான் பார்த்திருக்கிறேன். பத்தாயத்தின் மீதேறி தாத்தாவோடு கொஞ்சி விளையாடிய அனுபவம் இன்றும் நினைவில் உள்ளது. தாத்தா பத்தாயம் புன்னை மரத்தால் செய்தது என்று தாத்தா கூறினார். கருப்பட்டி பத்தாயமும் இருந்ததாகவும் கூறினார். நான் கருப்பட்டி பத்தாயத்தை பார்த்ததில்லை. தாத்தா இறந்த பிறகு பத்தாயம் வீட்டை அடைக்கிறது என்று அப்பா பத்தாயத்தை வெளியே தூக்கி வீசிவிட்டார். பத்தாயம் இல்லாத வெறும் வீட்டை பார்க்கையில் என்னவோ மாதிரி இருந்தது. நன்றி, வணக்கம்.